கதை நேரம்.
குரு சிஷ்யன் கதைகள் படித்தால் மட்டும் போதுமா? பல வருஷத்துக்கு முன்னாடி சிதம்பரத்துல சுந்தரநாதர் அப்படிங்கிற குரு ஒருத்தர் இருந்தாரு. இவரோட குருகுலத்துல பாடம் கத்துக்கிறதுக்காக பல மாணவர்கள் அங்க வர்றது வழக்கம். அப்படி அந்த ஒரு வருஷம் அவர்கிட்ட வந்திருந்த சீடன் அவர்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்டான். குருவே, நிறைய நூல்களை படிச்சு கிடைக்கிற அறிவை வச்சுக்கிட்டு ஒருத்தன் தன்னோட வாழ்க்கைய சிறப்பாக்கிக்க முடியுமா அப்படின்னு கேட்டான். அவன் அப்படி கேட்டதும் அந்த கேள்வியை பாராட்டின குருவோ, நீ கேட்ட கேள்வி மிகவும் சிறந்த கேள்விதான். ஆனா இதுக்கான விடைய நான் இப்ப உடனே சொல்லாம சில நாட்கள் கழிச்சு சொல்றேனே அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு சம்மதிச்ச இவனும் தன்னோட வழக்கமான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சான். இப்படியே சில நாட்கள் கழிஞ்சுது. அப்போ ஒரு நாள் மாயவரத்துல பட்டமங்கல தெருவுல பெரிய நகைக்கடை வச்சிருந்த ஒருத்தரோ அவரோட மகனை அழைச்சுக்கிட்டு இந்த குரு கிட்ட ஆசிர்வாதம் வாங்க வந்திருந்தாரு. அப்படி அங்க வந்தவரோ தன்னோட மகனை இவன் நிறைய நூல்களை படிச்சவன் அப்படின்னு சொல்லி குருவுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாரு. அப்படியா, மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொன்ன இந்த குருவும் அந்த பையனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு. இந்த பாருப்பா, என் கைக்குள்ள வட்டமான நடுவுல துளையுடைய ஒரு பொருளை மறைச்சு வச்சிருக்கேன், அது என்னன்னு உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அவர் கையில இருந்ததோ ஒரு மோதிரம். இந்த குரு இப்படி கேள்வி கேட்டதும் அந்த வியாபாரியோட மகனோ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சான். என்ன இருக்கும், நம்ம ஏதோ பாடத்துல படிச்சோமே, வட்டமா என்ன இருக்கும்னு, ஆ ஞாபகத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட, ஐயா உங்க கைக்குள்ள இருக்கிறது ஒரு வண்டி சக்கரம் அப்படின்னு சொன்னான். அவன் அப்படி சொன்னதும் அதை கேட்ட பக்கத்துல இருந்த எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாரும் சிரிச்சதை பார்த்த இந்த குருவோ அவங்கள பார்த்து, இந்த பாருங்க, அறியாமையில பதில் சொல்ற யாரையும் நம்ம கேலி செஞ்சு சிரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அங்க வந்திருந்த அந்த வியாபாரியையும் அவரோட மகனையும் ஆசிர்வதிச்சு அவங்க ஊருக்கு அனுப்பி வச்சாரு.
அவங்கள ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு தன்கிட்ட கேள்வி கேட்ட அந்த சீடனை அழைச்சாரு. அவங்கிட்ட, இப்ப புரிஞ்சுதா? கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்த அந்த பையனோ நிறைய நூல்களை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதாக அவனோட தந்தையார் குறிப்பிட்டாரு. ஆனா வட்டமாக நடுவுல தொலையோட இருக்கிறது எல்லாமே வண்டி சக்கரம் ஆகாது அப்படிங்கிற சிந்தனைய அவனோட அறிவு தரவே இல்லை. அதனாலதான் இங்க இருந்த எல்லாரோட கேலிக்கும் ஆளானா. அதனால நூல்களை படிச்சா மட்டும் போதாது, படிச்சதை பத்தின தெளிந்த சிந்தனையும் தேவை அப்படின்னு சொன்னாரு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம என்ன படிச்சாலும் அதுல என்ன இருக்கு அப்படிங்கிற அர்த்தத்தை உள்வாங்கிக்கிட்டு படிக்கணும். மேம்போக்காக வேகமாக படிக்கிறேன், நிறைய புத்தகங்கள் படிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல கட கட கடன்னு படிக்கக்கூடாது. படிச்ச விஷயங்களை உள்வாங்கிக்கிட்டு அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை திரும்பவும் நம்ம படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதுவே தெள்ள தெளிவாக மனசுல பதிஞ்சிடும். அதனால வேகமாகவும் நிறைய புத்தகங்கள் படிக்கிறேன் அப்படின்னும் இல்லாம கொஞ்சம் படிச்சாலும் அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். சரியா? அவ்வளோதான்.